ஏடா குள்ள வந்துங்களா, விளையாட போகாம இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா, நம்ம வீட்ல மாடு வாங்கியிருக்கோம்ல, எல்லாரும் மாடை வேடிக்கை பார்க்கலாம்னு வந்திருக்காங்கம்மா. அது மட்டும் இல்ல, நீங்க பால் கறக்கறதையும் பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன். <laughs> எல்லாரும் பாருங்க பாருங்க, பால் கறக்கிறது சூப்பரா இருக்குமாக்கும். இதெல்லாம் கத்து வச்சுக்கோங்கடா, வருங்காலத்துல இதெல்லாம் பெரிய தொழிலாக போகுது பாருங்க. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. ஏய் சஞ்சய், உங்க அம்மா என்னடா பாட்டெல்லாம் பாடுறாங்க? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர் பாட்டுக்காரங்கிற ஒரு படத்துல பாட்டு பாடியே பால் கறந்தாங்க. நிறைய பால் கறப்பாங்களாம். அதனாலதான் நானும் அந்த மெத்தடை ட்ரை பண்றேன். நீங்க பாடுற பாட்டெல்லாம் சரிதாம்மா, அதெல்லாம் அந்த காலத்து மாடுங்களுக்கு தான் புரியும். இந்த காலத்து மாடுங்களுக்கு இந்த பாட்டு பாடுனீங்கன்னா பால் இல்லம்மா, தண்ணி கூட கறக்காது. அப்ப என்னடா பண்றது? நான் சொல்லி தர பாட்டை பாடுங்க, கண்டிப்பா பால் வரும்.
நீங்க பண்ணி வச்சிருக்கிற வேலைக்கு பால் வருதோ இல்லையோ, போலீஸ் கண்டிப்பா வரும்.
என்னங்க மாமா சொல்றீங்க?
ஆ, நொன்ன சொல்றாங்க. ஏண்டி, இதுவே கேட்டட் கம்யூனிட்டி, இங்க மனுஷங்களுக்கே அலோடு கிடையாது. மாடை கொண்டுட்டு வந்து வச்சிருக்கிற. ஏண்டி, இது என்ன உங்க அப்பா கந்தசாமி தோட்டம் நினைச்சிட்டியாடி? அது மட்டுமோ, காலனியில் இருக்கிற எல்லா பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வித்த காமிச்சிட்டு இருக்கிற பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
அட, எல்லாரும் டீ குடிக்கிறதுக்கு பால் மட்டும் வாங்குவீங்க, ஆனா பசுமாடை மட்டும் யாரும் வாங்க மாட்டீங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல. ஏன்டா உங்க அப்பன் கிடக்குறாப்ல, நீ ஒரு நல்ல பாட்டா அம்மாக்கு சொல்லிக் கொடு, அதை வச்சே பாலை கறந்து டீயை போட்டு குடிச்சுக்கலாம் சரியா? உங்க அப்பனை வச்சுக்கிட்டு ஆணி கூட புடுங்க முடியாது. பாலெல்லாம் அநியாய விலைக்கு வித்தா பசுமாடு தான் வாங்குவோன்னு, பால் வாங்குற காசை வச்சு பசுமாடே வாங்கிடலாமாக்கும்.
ஏன்டா, உங்க அம்மாவுக்கு தான் அறிவில்ல, உங்களுக்கு மாட அறிவில்ல?
அட போங்கப்பா, ஜாலியா மாட்டை வச்சு entertainment பண்ணிட்டு இருந்தோம், நீங்க வந்து கெடுத்துட்டீங்க.
போங்கடா போங்க. ஹவுஸ் ஓனர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நாமளை வச்சு entertainment பண்ணுவாங்க.